Hi friends, welcome back to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான நேச்சுரல் ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதை ஸ்டார்டிங்கில் நீங்கள் மாதத்தில் 2 தடவை யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. இருக்கிற அந்த கிரே ஹேர்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறுறதோடு அதிகமாக முடி நரைக்காமலும் ஸ்டாப் ஆகும். இந்த ஹேர் டையில் நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் முடி வளர்ச்சி இம்ப்ரூவ் பண்ணும். ஸ்கேல்பில் ஏதாவது இச்சினஸோ இன்ஃபெக்ஷன், டேண்ட்ரஃப் மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் ரெடி பண்ணுறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி JD Nice Day சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டேக்காக ஒரு டிகாக்ஷன் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக பாயில் ஆகட்டும், இந்த தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறமா இன்க்ரீடியன்ட் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி பாருங்கள், கொஞ்சம் அந்த பபிள்ஸ் வருது இல்லைங்களா? இந்த சமயத்தில் நான் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுறது பட்டை ஆட் பண்ணுறேன். சுருள் பட்டை இருக்குது இல்லைங்களா, அதோட சின்ன பீஸ் ஆட் பண்ணாலே போதும். சின்னமான் யூஸ் பண்ணுறதுனால ஹேர் க்ரோத் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸ்கேல்ப் நல்லா க்ளீனாக வச்சுக்கும். பிளட் சர்க்குலேஷன் சொல்லுவோம், முடியோட வேர்களில் நல்ல ஒரு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுனால ஒரு ஹெல்த்தியான ஹேர் க்ரோத் கிடைக்கும். முடி உதிர்வு பிரச்சனை இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது கூடவே 2 ஸ்பூன் டீ பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். டீ தூள் நீங்கள் எந்த பிராண்ட் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கலர் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். நல்ல திக்காகவும் மாறணும். நம்ம சேர்த்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஹாஃப் கிளாஸ் வரும் சுண்டி வரணும். ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். கொதித்து இந்த தண்ணியோட அளவு வந்து நல்லா குறையணும். நம்ம சேர்த்து அந்த ஒரு கிளாஸ் வாட்டர் வந்து ஹாஃப் கிளாஸ் அளவு சுண்டி வரணும். இந்த டிகாக்ஷன்லாம் நல்லா திக்காக மாறி வரும். அதாவது நம்ம சேர்த்து அந்த டீ பவுடரோட எசன்ஸ்லாம் இந்த தண்ணியில் நல்லா இறங்கி நல்லா டார்க்காக திக்காக மாறி வரும். இதில் நம்ம பட்டை ஆட் பண்ணுறதுனால இந்த டிகாக்ஷனே நல்ல வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியோட அளவு ரெடியூஸ் ஆகிருக்கு. நல்லாவே ஒரு ஹாஃப் கிளாஸ்க்கு சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டிகாக்ஷன் கம்ப்ளீட்டாக ஆறணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் வார்மாக இருக்கும் இல்லைங்களா, வெது வெதுப்பாக இருக்கும் போதே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபில்டர் பண்ண பிறகு இந்த அளவு கிடச்சிருக்கு. ஸோ நல்லா பாருங்கள், இந்த அளவு நல்ல டார்க்காக திக்காக இருக்கும். அப்போ தான் நம்ம ஹேர்டை வந்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது நம்ம முடியிலையும் நல்லா பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் எடுத்து வச்சுருக்க இந்த டிகாக்ஷன் கூட 2 இலைகளை மட்டும் நம்ம ஆட் பண்ணி அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் எடுத்திருக்கிறது வெற்றிலை எடுத்திருக்கேன். 4லேருந்து 5 வெற்றிலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலையோட சாறு பார்த்திங்கன்னா ஹேர்டைலேருந்து நல்ல டார்க்கான கலர் எக்ஸ்ப்ரெஸ் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது. ஸ்கேல்பில் ஏதாவது இன்ஃபெக்ஷன், இரிட்டேஷன் இல்லை டேண்ட்ரஃப்னால இச்சினஸ் ப்ராப்ளம், அதாவது அரிப்பு இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். இப்போது இது கூட பார்த்திங்கன்னா அடுத்தது முருங்கை இலை ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கை இலை 2 கைப்பிடி ஆட் பண்ணிக்கலாம்.
இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்து அரைச்சிக்கிறோம். முருங்கை இலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்பெல்லாம் இல்லாத மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். முருங்கை இலை ஸ்கேல்ப்புக்கும் ஹேருக்கும் ரொம்பவே நல்லது. நல்ல ஸ்ட்ராங்கான ஹேர் க்ரோத் கிடைக்கும். முடிக்கு இயற்கையாகவே நல்ல கருமையை தரும். இதில் அயன் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ கிரே ஹேர் வராமல் கண்ட்ரோல் பண்ணுறதோட இருக்கிற அந்த வெள்ளை முடிகளும் நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும். இப்போ இந்த ரெண்டு இலையும் பார்த்தீங்களா, இந்த டிகாக்ஷனை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த சாறு வந்து அரைப்படுறதுக்காக கொஞ்சம் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன், ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம். ஏன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த இலைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய இந்த எக்ஸ்ட்ராக்ட் தான் ரொம்ப முக்கியம். அரைச்சிட்டு அந்த சாறை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா ஹேர்டை வந்து அந்த திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும், முடியல சரியாக ஒட்டாமல் போகும். அதனால் நல்லா இந்த சாறை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதை நல்லா கம்ப்ளீட்டாக வடிச்சிட்ட பிறகு மேலே இருக்க அந்த திப்பியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த டிகாக்ஷன் வந்து மீதி இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், கடைசியாக நம்ம அதையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா இந்த இலையோட எக்ஸ்ட்ராக்ட் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது இந்த அளவு இருக்குது. இது கூட நான் ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். மருதாணி பொடி வந்து உங்கள் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். மருதாணி ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு இலைகளாக கிடச்சா கூட நீங்கள் தாராளமாக அந்த 2 லீஃப் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அது கூடவே சேர்த்தே அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் 1 ஸ்பூன் கருஞ்சீரக பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கலோஞ்சி சீட்ஸ் பவுடர். கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா வறுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி வச்சது தான். இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு டேரெக்டாகவே கருஞ்சீரகம் பொடியாகவே உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளெல்லாம் கிடைக்குது, அந்த மாதிரி வாங்கியும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக 1 ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இது 3 பவுடருமே நல்லா வந்து இந்த லிக்விடோட மிக்ஸ் ஆகட்டும், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெல்லிக்காய் பொடி, கருஞ்சீரகம்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து இதை யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது இளநரையாக இருக்குன்றவங்களுக்கெல்லாம் பெர்மனெண்ட்டாகவே நல்ல சேஞ்சஸ் தெரியும். இருக்கிற அந்த நரைமுடிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக மறைஞ்சி ஒரு நிரந்தரமான சொல்யூஷனாக இருக்கும். இப்போ இந்த அளவு இந்த சொல்யூஷனை மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதை அப்படியே இந்த இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். அரைக்கும் போது கொஞ்சம் டிகாக்ஷன் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ மீந்திருக்க அந்த டிகாக்ஷனையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இதை அப்படியே நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்ல திக் பேஸ்ட்டாக வரணும். இப்போ இது இந்த அளவு தண்ணியாக இருக்குது, லிக்விடாக இருக்குது இல்லைங்களா. இது நல்லா பாயில் ஆகும்போது பார்த்திங்கன்னா இந்த தண்ணி எல்லாமே குறைஞ்சி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக கிடைக்கும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா திக்காக மாறுற வரையும் இடையிடையே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த ஹென்னா பவுடர், நெல்லிக்காய் பொடியெலாம் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கோல்ட் ஆகும். இந்த மாதிரி நம்ம ஹீட் பண்ணுற ப்ராசஸ் வந்து நல்லா சூடுபடுத்தி நம்ம அப்ளை பண்ணுறதுனால அந்த கோல்டு பிடிக்கிற பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ இது இந்த அளவுக்கு சுண்டி திக்காக இருக்குது பாருங்கள். இது கரெக்டாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் ஆறும்போது இன்னுமே நல்லா திக்காகும். அதனால் இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறட்டும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தயிர் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. கர்ட் ஆட் பண்ணுறதுனால நல்ல அந்த மாய்ஸ்சர் கிடைக்கும். ஸோ முடியும் ஸ்கேல்ப்பும் ட்ரை ஆகாமல் சீக்கிரம் வறண்டு போகாது. ஹேர் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டான டெக்ஸ்சரோடு இருக்கும். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டோடு நல்லா அது பிளெண்ட் ஆகட்டும். ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். முடியில் எப்போவுமே சொல்கிறது தான், நல்லா ட்ரையாக க்ளீனாக இருக்க ஹேரில் போடுங்க. எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கக்கூடாது. ஆயிலி ஹேரில் போட்டிங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ணும்போதும் அந்த டையோட கலர் வந்து உங்கள் முடியில் நிற்காது. முடியில் கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிவிட்டு 1 hour வரையும் விடுங்க. அதுக்கப்புறமா ப்ளெயின் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு ஷேக்காயில் எதுவுமே போட வேண்டாம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஸ்டார்டிங்கில் 15 டேஸ் ஒன்ஸ் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அப்ளை பண்ணாலே போதும். நல்லா வந்து எல்லா கிரே ஹேரும் கம்ப்ளீட்டாக மறைஞ்சி கருகருன்னு மாறும். ஹேரோட டெக்ஸ்சரும் பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக ஸ்மூத்தாக இருக்கும். எந்த விதமான சைட் எஃபெக்ட்ஸும் இல்லாத எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ எந்த ஏஜில் இருக்கவங்களும் ஆண்கள் பெண்கள்னு எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி கெமிக்கல் ஹேர் டை ஏதாவது யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி நேச்சுரல் ஹேர் டை பயன்படுத்துகிறீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த கெமிக்கல் ஹேர் டையோட கலர் வந்து உங்கள் முடியிலேருந்து ஃபேட் ஆகணும். அதுக்கப்புறமா தான் இது ஸ்லோவாக உங்கள் முடியில் வந்து, அதாவது கிரே ஹேர்லேருந்து கலர் பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லா ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இயற்கையான ஹேர் டை தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த நேச்சுரல் ஹேர் டை வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.